அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகளை என்ன பண்றீங்க? என்ன மாதிரியே துணி துவைச்சிட்டு இருக்கீங்களா? மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. காலையிலே இது எல்லா வேலையும் செஞ்சிடலாம் உறவுகளே. ஆனா இந்த வேலை துணி துவைக்கிற வேலை, ஜாமான் கழுவுற வேலை, எப்பா என்னால சத்தியமா முடியல. எல்லாருக்கும் இப்படிதானா? எனக்கு மட்டும்தான் அப்படியா? கொடுமையில கொடுமை, பெரிய கொடுமை இந்த வேலை தான், துணி துவைக்கிற வேலை தான் உறவுகளே. அது தண்ணி வரக்குள்ளேயே அலசி போடணும்னு பார்த்தா காலையிலே பவுடர் போட்டு ஊற வச்சு காலையிலே துணி துவைச்சு போட முடியல. அவ்வளோ ஒரு கஷ்டம். இடுப்பெல்லாம் வலி தாங்க முடியல. மோட்டர் கொல்லைக்கு மோட்டரில் எடுத்துட்டு போனால் டக்கு டக்குன்னு துவைச்சிடலாம். அதை அப்பயும் துவைக்க தானே செய்யணும். அலசுறது மட்டும்தான். இங்கேயும் தண்ணி வருது இல்லை, சரி துவைச்சு போட்டுரும் அப்படின்னு பார்த்தா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அண்ணன் கூட முடியல ஒரு என்னால். காலையில உங்கள் வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சா? எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு செய்யலை, எதுவுமே செய்யலை. காலைல ஏந்தி ஜாமான் கழுவுனா தண்ணி பிடிச்சேன், துணி தான் துவைச்சிட்டு இருக்கேன். டீ போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தேன், ஆனால் நான் குடிக்கல இன்னும். நீங்கள் குடிச்சிட்டிங்களா? மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. கோழியை படுத்துகிற பாடு வர தாங்க முடியல. துவைச்சிட்டேன் உறவுகளை எல்லா துணியும் காலையிலே பவுடர் போட்டு ஊற வச்சு எல்லாத்தையும் துவைச்சிட்டேன். அலசணும் அவ்வளோதான். நேற்று நைட்டு வரக்குள்ளே தம்பி ட்ரெஸ்ஸு இதோ இது எல்லாமே நேற்று துவைச்சி போட்டான். நேற்று நைட்டு அவன் இன்னைக்கு காலேஜ் கிளம்புறான்னு சொன்னான்ட்டு துவைச்சி போட்டான். அப்புறம் நேற்று திடுக்குன்னு காலேஜ் கிளம்பலாம் அவன். இன்னைக்கு போகிறான் நாட்டுக்கு. நேற்று நைட்டு துவைச்சி போட்டதால இன்னைக்கு ஒரு அண்ணா கூட முடிஞ்சது. இல்லைன்னா ஒன்றரை அண்ணா கூட ரெண்டு அண்ணா கூட வரும்.
இன்னும் சாப்பாட்டு வேலைக்கிட்ட போவே கிடையாது. அப்புறம் போய் சாப்பாடு என்ன செய்யறதுன்னு அது வேற யோசிக்கிறதே பெரிய வேலை எனக்கு. என்ன சாப்பாடு செய்யறது, என்ன சாப்பாடு செய்யறது. நேற்று தான் சாம்பார் வச்சோம், முந்தா நாள் குழம்பு மீன் குழம்பு. இப்போ ஆடி மாதம் வேற பிறந்துருச்சு இல்லையா, அதனால கவுச்சி எடுக்கிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுவேன் நான். ஆடி மாசம்னா தேடி தேடி கூழு குடியும்பாங்க. மாரியம்மன் கூழு. நாளைக்கு தான் உறவுகளே, இன்னைக்கு ஆடி 1, நாளைக்கு தான் வெள்ளிக்கிழமை. நாளைக்கு கண்டிப்பா அம்மன் கோவிலுக்கெல்லாம் போவோம், நீங்களும் போங்க. போய் அம்மனை வந்து கும்பிடுங்க. கூழு வந்து ஆடி கூழு தேடி குடிம்பாங்க, கூழு வாங்கி குடிக்கும். எங்க ஊர்லயும் வந்து ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை வந்து எல்லாரும் சேர்ந்து நாங்க எல்லாம் கூழ் ஊற்றுவோம். காசு வசூல் பண்ணி அப்புறம் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறவங்க போயிட்டு கூழாக்கி எடுத்துட்டு போய் நாங்கள் படைப்போம் அம்மனுக்கு. அது ஒரு நாள். அப்பா அதான் ஒரு அலசி முடிச்சிட்டேன், வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் தண்ணி 2 குடம் தான் பிடிச்சோன்னா பிடிக்கல தண்ணி. அதான் ஒரு என்ன மாதிரி யார் யாரெல்லாம் காலையில துணி துவைக்கிறதுன்னு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.